நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை,
நீருக்குள் மூழ்குது தாமரை,
சட்டென்று மாறுது வானிலை.
சரக்கடிச்சா தேவலை.
மாயில், உன்னை பத்தி தான் நினச்சிக்கிட்டே இருந்த, நீயே வந்துட்ட.
இந்த பாரு, என் பிரச்சனை தெரியாம என் பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லா இல்லாம.
It's okay மயில், உனக்கும் எனக்கும் இப்போ ஒரு பந்தயம்.
என்னடா பந்தயம்?
அந்த தண்ணியை கிராஸ் பண்ணி நீ இந்த பக்கம் வரணும்.
ஐயா, இப்போ இது ஒரு பந்தயமாக்கும். வந்துட்டா போச்சு, வந்தா என்ன தருவ?
I'll give you 100 rupees mile.
100 ரூபாயா? ரெண்டு கட்டியும் கேச்சு வர்றேன்.
Ah,
ஓகேயா?
ஓகே, டபுள் ஓகே.
இப்போ ஓகேயா? பாத்துக்கோ.
Mile, stop stop stop.
எதுக்கு ஸ்டாப்பு?
பந்தயத்துல ஒரு முக்கியமான கண்டிஷன், பாவாடை தண்ணியில நினைய கூடாது.
என்னடா கண்டிஷன்? அவ்வளவுதானே?
யா, நிஜமாவா?
வேணா அவுத்து ஓரமா வச்சுட்டு வரேன். அண்டாவா எனக்கு ஆசையை பாரு.